இந்த அழகான கற்களுக்கு அடியில் இந்த வாகீஸ்வரர் சுவாமி அமைச்சிருக்காரு. ரொம்ப ஒரு இயற்கையான சூழல் பாருங்களேன். உண்மையாலுமே இந்த மாதிரி கற்கள் கடையில் இயற்கையாக இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்க்குறது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். அப்படியே சுற்றி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே உடனே குளம் இருக்குது. இதெல்லாம் இப்போ தற்காலிகமாக கட்டப்பட்ட கைப்பிடிகள் தானே தவிர முன்னதாக ரொம்ப பாறைகளாக இருந்துச்சு. மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த குளங்களை கட்டியிருக்காங்க. இதில் நிறைய மீன்களும் நிறைய உயிரினங்களும் இதை வந்து வாழ்ந்துட்டுருக்கு. இந்த பாறைகளெல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப சறுக்கி விடும். இருந்தாலுமே கடவுள் பக்தியோடு இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை எதுவுமே பண்ணாத கீழே விட மாட்டோம். ஆனால் சில தவறுகளை செய்துவிட்டு இங்கே நம்ம வரோம் அப்படின்னா அது நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. அந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. இறை நம்பிக்கையோட இறை பக்தியோடு வரக்கூடியவங்க மட்டும்தான் இந்த இடத்த முன்னதாக கடந்து வரக்கூடிய ஒரு சூழலாக இருந்துச்சுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த கோவில்களில் அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் அருள்குமார்.